ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நண்பர்களே, நிஃப்டி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. இந்த ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க நிறைய வழி இருக்குங்க. அதில் ஈஸியாக கொஞ்சம் கஷ்டப்படாமல் சம்பாதிக்க பைபேக் ஆஃபர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த பைபேக், ஸ்ப்ளிட், போனஸ், டிவிடெண்ட் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பைபேக்னா என்னென்னா, இப்போ கம்பெனி வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேக்கை வந்து விற்க போகிறாங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்டில் விற்பாங்க. ஆயிரரூவாய்க்கு வித் ஆயிரரூவாய்க்கு போயிட்டுருக்க ஷேரை வந்து விற்கிறாங்க அப்படின்னா ஒரு தொள்ளாயிரரூவா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. இதே அவங்க பைபேக் பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீமியமில் பை பண்ணுவாங்க. இப்போ ஆயிரரூவாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி ரேஞ்சில் அதிகமான காசு கொடுத்து வாங்குவாங்க. அந்த மாதிரி தாங்க பஜாஜ் கன்சியூமருடைய பைபேக் ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பங்கு இரநூத்தி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்குறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ், பத்து டு பதினோரு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஈஸியாகவே லாபம் கிடைக்கும். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெக்கார்டு டேட் வந்து ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது மூலமாக சுமார் ஒரு நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கு பைபேக் நடக்க போகுது. சுமார் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஒரு லட்சம் பங்குகள் வாங்கப்பட போகுது. ஆயில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான செய்தி, ரெக்கார்டு டேட் ஜூலை ரெண்டு தாங்க, ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் அறிவிச்சிருக்காங்க டூ is to one அப்படிங்கிறதுல. அதாவது நீங்கள் ரெண்டு பங்கு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பங்கு கிடைக்கும், அந்த வகையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம வாங்குறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா ஆயில் இண்டியா மட்டும் கிடையாது, எந்த பங்கும் போனஸ் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்படி அட்ஜஸ்ட் ஆகும்போதும் நம்ம வந்து பை பண்ணலாம், இல்லைனா அதுக்கு முன்னாடியே பை பண்ணி கூட வெயிட் பண்ணலாம். ஸோ அதில் பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இப்போது பங்கு வந்து ஒரு நானூறுரூவா கீழே அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அப்போ வாங்கலாம். ஏன்னா ஷேர் வந்து இப்போது நல்லா ஹையில் வந்து போய் ட்ரேட் ஆகிட்ருக்கான். இந்த நேரத்தில் அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னா மண் மறுபடியும் ஒரு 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 வாரம் ரெண்டு வாரத்துக்கு கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் விட்டுருங்க, இந்த போனஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ப்ரைஸ் வரும், அதில் பை பண்ணுறது நல்லது. அடுத்தது ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க டாடா ஸ்டீல்லேருந்து. என்னென்னா அந்த கம்பெனிக்கு கடன் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு ஊரறிஞ்ச உண்மை. அதில் ஐநூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் கடனை வந்து அதோடைய யூஎஸ் கம்பெனியில் ஷேர்ஸாக வெளியிட போகிறாங்க. அதாவது டெப்ட்டு வந்து அப்படியே ஈக்விட்டியாக மாற்ற போகிறாங்க. ஸோ இதனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி புது கம்பெனிக்கு ஹோல்டர்ஸும் கிடைப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய டெப்ட்டு வந்து டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக வந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி டாடா ஸ்டீல் வந்து அவங்களுடைய நெட் ப்ராஃபிட்டில் அறுபத்தி அஞ்சு சதவீதம் வீழ்ச்சியை வந்து காமிச்சிருந்தாங்க. அப்போ இருந்து ஷேர் கீழே விழுந்துட்டுருக்கு. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு.
ஸோ டெக்னிக்கலாக இப்போ என்ட்ரி பாயிண்ட் கிடையாது. பட் இது ஒரு நல்ல ஒரு அறிவிப்புங்கிறதுனால கம்பெனி வந்து கொஞ்சம் பாசிட்டிவில் எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து ஜிபிடி இன்ஃப்ரா தரப்பு வந்து அப்டேட் வந்திருக்குங்க. Company one is to one bonus அறிவிச்சிருக்காங்க. இவனும் ஒரு ஆல் டைம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இவனே இப்போ நீங்கள் பை பண்ண வேணாம். அட்ஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ விட்டு நீங்கள் அப்போ வந்து வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு டெலிகாம் நிறுவனங்கள் அவங்களுடைய டேரிஃபை வந்து உயர்த்த போகிறாங்க, ஏர்டெல் அண்ட் ரிலையன்ஸ். கூடவே ஐடியாவும் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு சதவீதம் அவங்க சார்ஜஸை ஹைக் பண்ண போகிறாங்க. இதனால் நன்மை நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கம்பெனிக்கு ரொம்ப பெனிஃபிட்டபிள். பட் நம்மள மாதிரியான இருக்கிற யூசேஜஸ்க்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெலோட நிலைமை ஆல்ரெடி ப்ராஃபிட் புக்கிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒரு சின்ன கன்சல்டேஷன் வரலாம். நிறைய இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ தானே உயர்த்திருக்கான், ஸோ ப்ராஃபிட்டில் வந்து அவங்க காமிக்கிட்டோம், அதுக்கப்புறம் என்ட்ரி ஆகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி யோசிப்போம். எந்த நேரத்தில் விட்டுட்டு நம்ம வந்து அடுத்த ஒரு இயர்னிங்ஸ்க்காக நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னும் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஜியோவில் ஆட் ஆகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் ஜியோ டெலிகாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கீழே தான் இருக்குது. அந்த நிறுவனத்துடைய பங்கும் உயர்ந்துக்கிட்டு தான் வருது. ஸோ இப்போது ரெசிஸ்டன்ட் வந்து பிரேக்கர் கொடுத்த ரிலையன்ஸ் அவனுடைய ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டான ஒரு மூவாயிரத்தி இருபத்தி ரெண்டை தாண்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நாலு சதவீதம் உயர்ந்திருக்கான். ஸோ நீங்கள் லாங் டேர்முக்கு ரிலையன்ஸ் வாங்குற மாதிரி இருந்தால் இப்போதைக்கு வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்கான். ஜேகே டயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே, ஜேகே மட்டும் இல்லை, Apollo tyres and T V S Sri Chakra, Apollo tyres எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. எம்கே குளோபல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கம்பெனிக்கு பை ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்சைட் பொட்டன்ஷியலாக ஏழ்நூறுவா சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம், ஜேகே டயர் போகிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஒரு செகண்ட் பார்த்துடலாம். ஜேகே டயர் ஆல்ரெடி ஒரு ஐநூற்றி இருபது ரூபா அப்படின்ற உச்சத்துலேருந்து கீழே விழுந்தவன் நைன் டே மூவிங் ஆவரேஜை கிராஸ் ஓவர் பண்ணி கொஞ்சம் பாசிட்டிவ்ல இப்போ தான் போயிட்டுருக்கான். ஸோ ரீசெண்டாக அந்த டயர் செக்டரில் வந்த ரேலி கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இவன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் கரெக்ஷனில் வந்திருக்காங்க. டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது கரெக்டாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு பக்கத்தில் இருக்கான். ஒரு நானூற்றி நாற்பது ரூபா வந்துட்டு கீழே விழ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கலாங்க. ஸோ இந்த பாசிட்டிவான மூமெண்டம் இதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஏழ்நூறுக்கு ஏம் பண்ணலாம். பட் ஏழ்நூறுக்கு போவான்றது கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்கு முக்கியமான ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கிறது ஐநூற்றி இருபது. அங்கே வந்து டபுள் டாப்பை க்ரியேட் பண்ணிட்டோன்னா சோலி முடிஞ்சுன்ற மாதிரி அவன் கீழே வந்துடுவான். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். சிடிஎஸ்எல் தரப்பு வந்து ஒரு பெரிய அப்டேட் வந்துச்சு. ஸோ கம்பெனி ஆல்ரெடி பத்தொம்பது ரூபா டிவிடெண்ட்டை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ போனஸும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான காரணமாக கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்க எக்ஸஸான ரிசர்வ்ஸை வந்து நாங்கள் ஷேர்ஸாக மாற்ற போகிறோம், இதனால் ஏர்னிங் பெர் ஷேர் வந்து அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நன்மை வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இவன் பேட்டம் ரெக்கார்ட்லாம் கொடுத்து தாங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்க்கும்போது அவன் ஆல்மோஸ்ட் ரெசிஸ்டண்ட்டை தாண்டி தான் பிரேக் அவுட் நடந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். ஸோ இப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு பிரேக் அவுட் என்ட்ரி தாராளமாக எடுக்கலாம். இன்னும் அப்செட் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குது. இவனுடைய ரேஞ்சை வச்சு பார்க்கும்போது அவனுடைய டார்கெட் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு. ஸோ இதையும் தாண்டி ஷேர் மேலே போகிற மாதிரி தான் அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல பை பண்ணுங்கள். போனஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான பங்காக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது கொச்சின் ஷிப்யார்டு தரப்பு வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து கைப்பற்றியிருக்கான். அதோடைய மதிப்பு சுமார் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய். இவன் ஆல்ரெடி ஆல் டைம் ஹையில் தாங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இவன் மட்டும் கிடையாது, இவனுடைய செக்டரை சேர்ந்த எல்லா பங்குகளும் மேக்ஸிமம் பாசிட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். மெசகன் டாக் அவனெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆல்மோஸ்ட் டபுள் எயிட்னு கூட சொல்லலாம். ஸோ கொச்சின் ஷிப்யார்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்கான். இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்ய வேண்டாம், தவிர்க்கணும். ப்ராஃபிட்டாக புக் பண்ணுறது நல்லது. மெசகான் டாக்கில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்டேக்கை செல் போகிற செல் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்துருந்துச்சுங்க. அது நடந்துச்சு அப்படின்னா ஷேர் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி தட்டு தடுமாறி தான் பிரேக் அவுட் நடந்திருக்கு. இது வந்து ஃபெயில் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இது வரைக்கும் வந்த ரிட்டர்ன்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வர்றது நல்லது. நானும் வந்து அதை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். பட் லாங் டேர்முக்கு நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். ஐஆர்எஃப்சியோட ஒரு மேஜர் ஸ்டாக் ஹோல்டர் தான் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. கிட்டத்தட்ட எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை அவங்க வச்சுருக்காங்க. அதில் லெவன் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை விற்று சுமார் ஒரு ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. சரி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ மெஸ்கான் டாக்கில் போன வருஷம் இந்த டாக் வந்து போயிட்டு நிலையில் ஐஆர்எஃப்சியில் இது வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, லெவன் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை செல் பண்ண போகிறதா. ஸோ இதனால் கவர்மெண்ட்க்கு ஒரு ஏழாயிரத்தி அறநூறுபா வருமானம் கிடைக்கும். ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்றது அவனுடைய ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக வந்து பார்க்கப்படுது. சரி, நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வெயிட் பண்ணோம். Because எந்த கன்ஃபர்மேஷன் கிடையாது. நான் ஏன் ஐநூற்றி சாரி நூற்றி எழுபத்தேழு சொல்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா கேண்டில்ஸ் ஸ்ட்ரகிளாக நிற்கிறது நம்ம கண்ணால் நல்லாவே பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக இதே குள்ள தான் அவன் ட்ரேட் இருக்காங்க. ஸோ இந்த ஜோனை மேலே பிரேக் அவுட் கொடுத்தானா அவன் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போய் டச் பண்ணுவான். கீழே பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா அவனோட சப்போர்ட் லெவல் நூற்றி அறுபத்தி ரெண்டில் இருக்குது. ஸோ அங்கே போய்ட்டு சப்போர்ட் எடுப்பான். ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோவில் வந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். Thanks for வாட்சிங். டாட்டா, பபாய்.